Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தடம் தந்த தகைமை வேற்று தெய்வங்களை வழிபட்ட அசீரியர்கள் தொழுகை மேடுகளில் பணிபுரியத் தங்களுக்குள் அர்ச்சகர்களை நியமித்துக் கொண்டனர். அசீரியர்கள் அசீரியா மன்னன், நீங்கள் சமாரியாவிலிருந்து நாடு கடத்தியிருக்கும் குருக்களுள் ஒருவன் அங்கு திரும்பிச் செல்லட்டும். அவன் அங்கே சென்று அவர்களுடன் தங்கியிருந்து நம் மக்களுக்கு அந்நாட்டுக் கடவுளை வழிபடும் முறையை கற்பிக்கட்டும் என்று கட்டளையிட்டான். அவ்வாறே சமாரியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட குருக்களுள் ஒருவன் பெத்தேலுக்கு வந்து அங்கே தங்கியிருந்து ஆண்டவருக்கு அஞ்சி வாழும் முறை பற்றி கற்றுக் கொடுத்தான். ஒவ்வோர் இனத்தாரும் தம் தெய்வங்களுக்கு தாம் குடியேறிய நகர்களில் சிலை செய்து சமாரியர் முன்பு அமைத்திருந்த தொழுகை மேடுகளில் வைத்துக் கொண்டனர். பாபிலோனியா சுக்கோத் பெனோத்து சிலையையும், கூத்தியர் நேர்கால் சிலையையும், ஆமாத்தியர் அசமா சிலையையும், அவ்வியர் நிபுகசு தர்த்தாக்கு சிலைகளையும் செய்து வைத்துக் கொண்டனர். மேலும் செபர்வயர் தம் நாட்டுத் தெய்வங்களான அதிரம் மெலக்கு, அனம் மெலக்கிற்கு தங்கள் பிள்ளைகளை தீயிலிட்டு பலி கொடுத்தனர். அவர்கள் ஆண்டவரையும் வழிபட்டு வந்தனர். ஆயினும் தொழுகை மேடுகளில் பணிபுரிய தங்களுக்குள் அர்ச்சகர்களை நியமித்துக் கொண்டனர். அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் எங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார்களோ அங்கிருந்த வழக்கப்படியே தம்தம் தெய்வங்களையும் வணங்கி வந்தனர். இந்த செய்தியை வாசித்ததற்கு நன்றி. நீங்கள் தொடர்ந்து எங்களது அண்மைச் செய்திகளை பெற விரும்பினால் செய்தி மடல் என்பதை தொட்டு பதிவு செய்ய உங்களை அழைக்கின்றோம். இங்கே கிளிக் செய்யவும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.